اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن ناسا من الأنصار سألوا رسول الله صلى الله عليه وسلم فأعطاهم ثم سألوا فأعطاهم ثم سألوا فأعطاهم حتى إذا نفد ما عنده قال ما يكن عندي من خير فلن أدى خير خيره عنكم ومن يستعطف يعفف عفه الله إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று பார்க்கக்கூடிய பாடம் சுயமரியாதை. அதனுடைய சுயமரியாதை, பொறுமை, இதில் பற்றி உள்ள பாடங்கள். அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அன்சாரிகளை சிலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பசிக்கு உணவும் செலவுக்கு பணமும் கேட்டார்கள். அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு மீண்டும் கேட்டார்கள். மீண்டும் அவர்கள் கேட்ட பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அனைத்தும் கொடுத்து தீர்ந்து விட்டது. அப்போது என்னிடத்தில் உள்ள எந்த செல்வத்தையும் உங்களுக்கு வழங்காமல் நான் சேமித்து வைப்ப வைத்து வைக்கப் போவதில்லை. இருப்பினும் யார் சுயமரியாதையோடு நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்மானத்துடன் வாழச் செய்வான். யார் பிறரிடம் பிறரிடம் தேவையாகாமல் தனித்துறையுடன் இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்னிறைவு உள்ளவனாக உள்ளவனாக ஆக்குவான். யார் இன்னல்களை சகித்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் மேலும் சகிப்புத்தன்மையை வழங்குவான். பொறுமையை காட்டிலும் மேலான விசாலமானதோர் அருட்கொடை வேறெதுவும் எவருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்கள்ல ஏறத்தாழ மூன்று நான்கு விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஒன்னு, யார் தன்னுடைய சுயமரியாதையை விட்டுவிட்டு, சுயமரியாதை என்றால் தன்னுடைய கண்ணியத்தை அடமானம் வைப்பதுதான். தன்னுடைய கண்ணியத்தை வந்து குறைச்சுக்கிட்டு தன்னுடைய கண்ணியத்தை விட்டு காரியத்தை சாதிப்போம் நினைச்சுன்னு சிலர் செய்வாங்க. நான் காரியம் சாதிக்க போறேன் அப்படின்னு, அதனால காலில் கூட விழுறதுக்கு தயாராயிடுவாங்க. தன்னுடைய சுயமரியாதை, தனக்குரிய ஒரு மரியாதை என்பது கண்ணியம் என்பது ஒன்று இருக்குது. அந்த கண்ணியத்தை, தனிநபருடைய கண்ணியத்தை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. என்னைக்கு நம்ம விட்டு விடுகின்றோமோ அன்னைக்கு அல்லாஹ் பேசாம விட்டுருவான். சரி, நீ இதைத்தான் ஆசைப்படுற போ, உனக்கு கண்ணியத்தை விட்டு நீ அடுத்தவன்ட்ட கையேந்தன்னு நினைக்கிற, அடுத்தவனை வச்சு ஏதாச்சும் காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறக்கா நீ போற, அப்படி போ அப்படின்னா. அப்ப சுயமரியாதையை ஒரு மனிதன் அந்த சுயமரியாதையுடன் நடந்து கொண்டான் என்றால் தன்னுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும், தன்னை மதிக்க வேண்டும் என்னும் அளவிற்கு அவன் வாழ்ந்தால் அல்லாஹ் தஆலா தன்மானத்துடன் வாழச் செய்வான். அந்த மனிதனை எக்காரணத்தை கொண்டும் அவமானப்படுத்திட மாட்டான், தன்மானத்துடன் வாழச் செய்வான். பார்க்கலாம், இன்னைக்கு இப்ப வேணா ஒரு நிமிஷத்துக்கு வேணா தெரியும், இந்த கா இந்த சமயங்கள்ல வேணா தெரியும், அடுத்தவங்க நம்ம அவரை இழிவுபடுத்திட்டோம், அவரை அவ- அவமானப்படுத்திட்டோம், அவருடைய மரியாதையை கெடுத்து விட்டோம் என்பதாக தெரியும். ஆனால் அந்த மனிதன் எங்கு சென்றாலும் கண்ணியத்துடன் இரண்டாவது இருப்பான். அதை விட மேலான மரியாதை அல்லாஹ் தாலா கண்ணியத்தை கொடுப்பான், தன்னுடைய சுயமரியாதையை. ஆனால் யார் எங்கிருந்து விரட்டப்பட்டார்களோ அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த கண்ணியத்தை போக்கி விடுவான். அவங்க பின்னாடி வந்து கஷ்டப்படுவாங்க.
இந்த லெவலுக்கு ஆகி போச்சுன்னா அப்புறம் அவங்க கை சேதப்படும் அளவிற்கு அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். அப்ப எப்போது யார் பிறரும் தேவையாகாமல் தன் நிறைவுடன் இருக்கின்றார்களோ, தன்னிறைவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, இருப்பதை கொண்டு தன்னிறைவுடன் வாழ்வது என்றால் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள் வேறொரு இடங்கள்ல, யார் முஸ்லீம் ஆகிய போது முஸ்லீம் ஆகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதும் என கருதுகின்றாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு மனிதன் இஸ்லாத்தில் இருக்கிறான், அவனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கான், போதுங்க, இதே போதுங்க, போதுமான ஒன்று. அல்லாஹ் இன்னைக்கு இதை விட என்னை விட மோசமான நிலைமையில் கீழே எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள், அவர்களோடு அல்லாஹ் தஆலா என்னை மேன்மையாகத்தான் வைத்திருக்கின்றான். ஒரு நேரம் உணவுக்கு கூட வழி இல்லாமல் எத்தனையோ நபர்கள் எத்தனையோ இரவுகளை கழித்துக் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா என்னுடைய நித்திரைக்கு முன்பதாக என்னுடைய பசிகளை போக்கப்பட்டவராக என்னை வைத்திருக்கிறான். இதே போதுமான ஒன்று. இந்த போதும் எனக்கூடிய மனத்தன்மையுடன் வாழக்கூடியவர்கள் தான் அவர்கள் வெற்றி பெற்று விட்டாங்க. அதுதான் அல்லாஹ் தஆலா அவர்களை தன்னிறைவுடன் வைக்கின்றான். தன்னிறைவுடனே அல்லாஹ் தஆலா வைக்கிறான். அதே சமயத்துல இன்னல்களை எல்லாம் ஒரு மனிதன் பொறுத்துக் கொள்கின்றான். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சிரமங்கள், நஷ்டங்கள் வருது, அப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டானா அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந் அதே சமயத்தில் மேலான சகிப்புத்தன்மை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். யாருக்குமே வந்து அல்லாஹ் தஆலா தனக்கு தன்னுடைய அடியானுக்கு தாங்க முடியாத அளவிற்கு மேலாக கஷ்டத்தை கொடுப்பதில்லை. சிலருக்கு எனக்கு எப்ப பார்த்தாலும் கஷ்டமா இருக்குங்க, கஷ்டமா இருக்குன்ற அப்படியே பத்துவா செய்யறவன் என்ன என்னங்க எல்லாம் செய்றீங்க, என்ன அல்லாஹ் தஆலா இப்படி சோதிக்கிறாங்க. அல்லாஹ்விற்கு தெரியும் இந்த மனிதனுக்கு இது சரியாக இருக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சகிப்புத்தன்மையை கொடுத்து விட்டுதான் சோதனையை கொடுப்பான். சோதனையை கொடுத்து பார்த்து சகிப்புத்தன்மையை கொடுக்கறது இல்லை. ஆனா இதுல விரக்தி ஆயிட்டான் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கிற விட்டுருவான். அல்லாஹ் கொடுக்கக்கூடியதிலேயே மேலான ஒன்று என்ன என்று சொல்றாங்க, அருக்குடைகளிலேயே பெரிய அருக்குடை அல்லாஹ் தஆலா பொறுமையை கொடுப்பது பெரும் அருக்குடை. பொறுமையாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் கோழையாக மாறிவிடக்கூடாது. பொறுமை என்பது வேறு, கோழைத்தனம் என்பது வேறு. பொறுமை என்பது அவன் தன்னுடைய சுயமரியாதையை விடாத அளவிற்கு பொறுமையை காத்துக் கொள்ள வேண்டும். சுயமரியாதைக்கு இழுக்குகள் வரக்கூடிய சமயங்களில் அவ பொறுமையா இருக்கணும்னா அவன் போய்கிட்டே இருக்கணும், அப்ப கொஞ்சம் இருந்து போய்கிட்டு இருக்கணும். இதுக்கு மேலே பொறுமையா இருக்கான், என்ன சொன்னான்னு கேட்பான் அப்படிங்கிற லெவல் ஆகிட்டா இவன் கோழைத்தனமாக ஆகின்றான், பேடித்தனத்தில் இவன் மாட்டிக்கொள்கின்றான் என்பதுதான். அப்ப இந்த பொறுமை என்பது அல்லாஹு தஆலா கொடுக்கின்றானே, இது பெரும் அருட்கொடையாக இருக்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி, இதை தவிர வேற எந்த ஒரு அருட்கொடையும் இல்லை, இதுதான் பெரிய அருட்கொடை என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, எப்படி துஆ செஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இறைவா, அல்லாஹும்ம ஜஅல் ரிஸ்க் ரிஸ்க ஆலி முஹம்மதின் கூதா, இறைவா முஹம்மதின் குடும்பத்தாருக்கு பசியை தணிக்க தேவையான உணவை வழங்குவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்திருக்கிறாங்க. இந்த துஆக்கள் கேட்பது கூடும், இப்படியும் துஆக்கள் செய்யலாம். யா அல்லாஹ், எங்களுடைய பசிகளை தீர்க்கும் அளவிற்கு நீ உணவுகளை தருவாயாக, உன்னுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருவாயாக என்று கேட்பது தவறு இல்லை. கேட்கலாம் என்பதுதான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.